P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் நடிகர் நமீதா தனது பிறந்த நாளை ஒட்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்குவதற்கு வந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு உயிர் கொடுத்தவர். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கூட நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி அவர் கூட படம் நடிச்சிருக்கிறேன். நல்ல குணமுடையவர். மற்ற நடிகர்களோட கம்பேர் பண்ணும்போது விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் பெண்களிடம் கரெக்டாக மதித்து நல்லா பேசக்கூடியவர், நல்லா பழகக்கூடியவர். ஒரு ஷாட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த டயத்தில் அந்த பா அந்த அதிலேருந்து கீழே வழுகணும்னா என் உயிர் போயிருக்கும். அந்த டயத்தில் என்னோடய உயிரை காப்பாற்றினவர் விஜயகாந்த் சார் தான். அதனால எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி. இப்போ எல்லா மக்களுக்கும் தெய்வம் மாதிரி இருந்தாலும் எனக்கு தெய்வம். என்னோடய பிறந்த நாளை வந்து இன்றைக்கி நான் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர் நினைவிடத்தில் வந்து வணங்கிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசையோடு இங்கே வந்திருக்கிறேன். அவர் கோயிலுக்கு வந்து வணங்கணும்னு எனக்கு அன்றைக்கே வேண்டி இருந்தேன். இன்றைக்கி என்னோடய பிறந்தநாள் டயத்தில் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த நாளில் நான் வந்தது, இந்த நாளில் என்னோடய பிறந்தநாள் அமைஞ்சது மிகப்பெரிய ஒரு சந் நடிகை நமீதா அவர்கள் கேப்டன் நினைவிடத்தில் வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எவ்வளோ தொண்டர்களும் எவ்வளோ ரசிகர்களை கொண்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். பெண்களை மதிக்கத்தக்கவர். பெண்களுக்குன்னா ஒரு பாதுகாப்பாக இருக்கும். விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, சாப்பாடு இந்த விஷயத்தில் எல்லாருமே சாப்பாடை பொறுத்த வரைக்கும் அவரே வந்து பரிமாறுவார், நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், என்ன உதவிகள் வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் சார். அவர் இருக்கும் காலத்துலேயும் சரி நான் அவரை பார்த்துருக்குறேன். அவர் இறந்த டயத்துலேயும் நான் அவரை வந்து பார்த்துட்டு போனேன். அதுக்கு பிறகு என்னென்னா இப்போ என்னோடய பிறந்தநாள் டயத்தில் மிக பார்க்கணுன்னு ஒரு சந்தோஷத்தோடு நான் வந்தேன். அவரோட ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கும். எனக்கும் அவர் ஒரு கடவுள் மாதிரி தான். எனக்கு வாழ்க்கையில் ஒரு என்னை உயிரிலிருந்து காப்பாற்றியவர். இல்லைன்னா இன்றைக்கி நானே இருந்திருக்க மாட்டேன். அப்படி நிலைமையிலேருந்து என்னை காப்பாற்றியவர் தான் விஜயகாந்த் சார். அந்த கடவுளை வணங்குறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று நடிகை நமீதா அவர்கள் கேப்டன் நினைவிடத்தில் கோயம்பேட்டில் இன்று சந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொண்டர்களும் மற்றும் பலரையும் சந்தித்து பேசி கேப்டன் விஜயகாந்த் இடத்தில் வணங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டனை வணங்கியது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்று நடிகை நமீதா அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி கூறினார்.